Hi friends, Thalapathy August 15 முதல் tvk சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போகிறதா ஒரு நியூஸ் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்கு. அதுவும் இந்த ஒரு சுற்றுப்பயணத்தை மெயினாக டெல்டா ரீஜனில் தான் ஆரம்பிக்க போறாராம். குறிப்பாக நாகப்பட்டினம்ல ஒரு ரேலி மாதிரி பண்ண போறாராம். அதாவது தமிழக மீனவர்கள் மீது ஏற்படுற தாக்குதலை எதிர்த்து தான் இந்த ஒரு ரேலி நடக்க போகுது. ஸோ ஆகஸ்ட்ல நாகப்பட்டினம் மக்களை பார்க்க தளபதி வராரு. அண்ட் tvk delta ரீஜியன்ஸ்ல நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்து கணிப்புகள்ல வந்துட்டு இருந்துச்சு. ஸோ கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே இந்த ஒரு பிளான்ஸ். அண்ட் டிவிகேல அஃபிஷியலாக இது வரைக்கும் 1.1 crore members ஆடாயிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ சீக்கிரமே 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் வச்சு தான் போயிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சுற்றுப்பயணத்தோட முக்கிய நோக்கம் நிலம், விவசாயம், மீனவர்கள்னு இந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் போறாங்க. அண்ட் இதோட இல்லாமல் இதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்கள்லையுமே இதே மாதிரி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்படும். அண்ட் ஆல்ரெடி கோயம்புத்தூர் அண்ட் மதுரையில இதுக்கான ஒரு சாம்பிளை பார்த்தோம். கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி கூட்டம் நடக்கிறப்போ தளபதிக்கான ரெஸ்பான்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு. அதே மாதிரி ஜனநாயகன் ஷூட்டிங்காக கொடைக்கானல் போறப்போ மதுரை ஏர்போர்ட்ல இறங்கினப்போ சின்ன ஒரு ரோட் ஷோ இருந்துச்சு. ஸோ அது இன்னும் பயங்கரம். அதுக்கப்புறம் எல்லாருமே மதுரையோட ரோட் ஷோவுக்காக தான் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா மதுரைக்கு வரேன்னு சொல்லிட்டு அஃபிஷியலா சொல்லிட்டுலாம் வரல, அதுக்கே அந்த ஒரு ரெஸ்பான்ஸ். ஸோ ப்ராப்பரா மதுரைக்குன்னு வரும்போது இன்னும் கொண்டாட்டங்கள் வேற லெவல்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாகப்பட்டினத்தை சேர்ந்த தளபதி ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.